முன்னாள் சி. எஸ். கே. வீரரான சர்துல் தாக்கூரை இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ. பி. எல். மெகா ஏலத்தில் எந்த அணியும் வாங்காத சூழ்நிலையில் தற்போது லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ் அணி அவரை கரம் கூப்பி அட்வான்ஸ் புக்கிங் செய்து அழைத்துக் கொண்டிருக்கிறது. இத்தனைக்கும் சர்துல் தாக்கூரை அணியில் சேர்ப்பதற்கு லக்னோ நிர்வாகம் பி. சி. சி. ஐ.யிடம் அதிகாரப்பூர்வமாக அனுமதி வாங்கவில்லை. ஆனாலும் தற்போது Shardul Thakur Lucknow Super Giants அணியின் பயிற்சி முகாமில் பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். அந்த அளவுக்கு லக்னோ அணி மிகப்பெரிய சிக்கலில் உள்ளது. அது பற்றி விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ. பி. எல். தொடரில் லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ் அணியில் இடம் பெற்றுள்ள மூன்று இந்திய வேகப்பந்து வீச்சாளர்கள் தொடரில் பங்கேற்பார்களா இல்லையா என தெரியாத சூழ்நிலையில் உள்ளது. அந்த அணியின் வேகப்பந்து வீச்சாளர்களான மோசின் கான், ஆவேஷ் கான் மற்றும் மயங்க் யாதவ் ஆகியோர் தேசிய கிரிக்கெட் அகாடமியின் உடற்தகுதி சான்று ஒப்புதலுக்காக காத்துக் கொண்டுள்ளனர். அவர்கள் மூவரும் காயத்தில் சிக்கியிருந்தனர். எனவே தேசிய கிரிக்கெட் அகாடமி அவர்கள் முழு உடற்தகுதி பெற்றுவிட்டதாக மருத்துவ அறிக்கை அளித்தால் மட்டுமே ஐ. பி. எல். தொடரில் அவர்கள் விளையாட முடியும். அந்த மூவரில் மோசின் கான் மற்றும் ஆவேஷ் கான் ஐ. பி. எல். தொடருக்கு முன்னதாக உடற்தகுதி சான்றிதழை பெற்று வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. எனினும் அது தொடர்பாக நிச்சயமற்ற சூழல் நிலவி வருகிறது. காயம் மோசமாக இருப்பதால் மயங்க் யாதவால் நிச்சயமாக ஐ. பி. எல். தொடரின் முதல் பாதியில் விளையாட முடியாது என கூறப்படுகிறது. எனவே முன்னெச்சரிக்கையாக மாற்று வேகப்பந்து வீச்சாளர் ஒருவரை தேர்வு செய்ய முடிவு செய்த லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ் நிர்வாகம் சர்துல் தாக்கூரை தேர்வு செய்து இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்து நாலு ஐ. பி. எல். தொடர் வரை சர்துல் தாக்கூர் சி. எஸ். கே. அணியில் இடம் பிடித்து இருந்தார். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ. பி. எல். ஏலத்தில் அவரை எந்த அணியும் வாங்கவில்லை. அதனால் மன வருத்தத்தில் இருந்த சர்துல் தாக்கூர் மும்பை அணிக்காக உள்ளூர் போட்டிகளில் சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தினார். இரண்டாயிரத்து இருபத்து நாலு சையது முஷ்டாக் அலி டிராபி தொடரில் ஒன்பது போட்டிகளில் பதினைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பேட்டிங்கிலும் சில போட்டிகளில் அதிரடியாக ரன் சேர்த்தார். அது அடுத்து ரஞ்சி டிராபி டெஸ்ட் தொடரில் மும்பை அணிக்கு ஒன்பது போட்டிகளில் முப்பத்தைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அதேபோல பேட்டிங்கிலும் அதிரடியாக ஆடி அதிக ரன்களை சேர்த்தார். இதையடுத்து அவருக்கு தற்போது வாய்ப்பு தேடி வந்துள்ளது. எனினும் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. மயங்க் யாதவ் அல்லது வேறு வேகப்பந்து வீச்சாளர் லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ் அணியில் இடம் பெற முடியாத நிலை ஏற்பட்டால் மட்டுமே அவர்களுக்கு மாற்று வீரராக சர்துல் தாக்கூரை அறிவிக்க முடியும். எனினும் அதுபோன்ற சூழல் இருப்பதை உணர்ந்துதான் லக்னோ அணி நிர்வாகம் இந்த முடிவை எடுத்து இருக்கிறது. விரைவில் இது குறித்து அறிவிப்பு வெளியாகலாம்.